அவர் வந்தாரு, அவர் ஒரு 5 கோடி எடுத்தாரு. அந்த அம்மா வந்தாங்க, அந்த அம்மா எடுத்துட்டு போனாங்க. இவர் வந்தாரு, இவர் எடுத்துட்டு போனார்.
மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க தொழிலாளர்கள், வாழைக்காய் தொழிற்சங்கம். அகில இந்திய கட்டுமானம் அமைப்பு சாரா அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலே இன்றைக்கு நாடெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மனு அளிக்கும் போராட்டம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மாவட்டந்தோறும் ஆட்சியாளர் மூலமாக இன்றைக்கு மனு அளிக்கப்படுகிறது. அந்த வகையிலே இன்றைக்கு வேலூரிலே பத்தாக்கரையில் உள்ள ஆட்சியரிடம் நாங்கள் இங்கு மனு அளிக்கிறோம். இதனை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அதனை தீர்த்து வைக்க வேண்டுமா கேட்டுக்கொண்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலே ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம். கட்டுமான தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அமல்படுத்து, அமல்படுத்து, பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, பென்ஷன் ரூபாய் 5000 உயர்த்தி கொடு, பென்ஷன் ரூபாய் 5000 உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, 5000 உயர்த்தி கொடு. இயற்கை மரணம் 1 லட்சம், எப்போது இறந்தாலும் 1 லட்சம் வழங்க வேண்டும். எப்போது இறந்தாலும் 100 வயதில் இறந்தாலும் இயற்கை மரணம் 1 லட்சம் வழங்கிட வேண்டும். உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, பென்ஷன் திட்டத்தை உயர்த்தி கொடு. அமுல்படுத்து, அமல்படுத்து, தனி இலாக்கா அமல்படுத்து. கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் நல வங்கி துவக்கிடு, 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 துவக்கிடு. கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் நலன் காக்க வங்கி ஒன்றை துவங்கிடு. தொழிலாளர் நலத்துறை, தொழிலாளர் நலத்துறை அமல்படுத்து, அமல்படுத்து, சீர்படுத்து, சீர்படுத்து, நல வாரியங்களை சீர்படுத்து, நல வாரியங்களை சீர்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து, இஎஸ்ஐ திட்டத்தை அமல்படுத்து, இஎஸ்ஐ திட்டத்தை அமல்படுத்து.